We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நேற்று ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த படத்தை பார்த்தப்போ கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசுகிற படம். படத்தில் வந்து லவ்வை பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் நான் வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வச்சு தான் நான் இந்த படத்தை கம்பேர் பண்ணி பார்க்குறேன். அந்த படத்தோட பேர் the girl friend அப்படின்னு பேர். நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை வச்சு நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். படத்தோட கதை ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு காலேஜு, அந்த காலேஜில் சீனியராக, அதாவது பிஜி கோர்ஸுக்கு ஒரு பையன் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் சேர்றான். ஒரு பொண்ணு வந்து லிட்ரேச்சரில் சேர்றாங்க. திடீர்னு அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் ஆகிடுது. பட் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு toxic relationship அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் சில பேர் வந்து ஓவர் கேரிங்காக இருப்பாங்க. அந்த ஓவர் கேரிங்காக இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் பீப்புளாக தான் இருப்பாங்க. என்னென்னா அவங்கள பொறுத்தவரை இது எனக்கு கிடைச்ச ஒரு உறவுன்னு பார்க்க மாட்டாங்க. இது வந்து ஆண் பெண் எல்லாம் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கங்க. இரண்டு ஆண்களுக்கு இடையே இருக்கக்கூடிய நட்பாக இருக்கலாம், இல்லை ரெண்டு பெண்களுக்கு இடையே இருக்கக்கூடிய நட்பாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவாக கூட இருக்கலாம். இதில் ஏதோ ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தரை ரொம்ப கேர் பண்ணுவாங்க. அப்படி ரொம்ப கேர் பண்ணும்போது கேர் பண்ணும்போது பார்த்தா பார்த்தா அவங்க நம்மளை ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி தோணும். அவங்க ப்ரொடெக்ட் பண்ணலை, அவங்க பண்ணக்கூடிய வேலை என்னென்னா உங்களை அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியே போக விடாமல் பார்த்துப்பாங்க. அதுதான் முக்கியமாக நடக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் உனக்கு உறவுகளை பற்றி தெரியுமா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, அப்படி இப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. முதல்ல அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி கமெண்ட் போடுற நிறைய பேர் அப்படிப்பட்ட டாக்ஸிக் பீப்புளாக தான் இருப்பாங்க. அதுதான் பிரச்சனையே. ஏன்னா அவனுக்கு நேராக உறுத்துது, நம்மளை தானே சொல்கிறான் அப்படின்னு. அப்படி உறுத்தும் போது நீலாம் ஒரு மனுஷனாடா, உறவை பற்றி உனக்கு என்னடா தெரியும், அப்படி இப்படின்னு வந்து போடுவாங்க. அப்பா மகன், அப்பா மகள், அம்மா மகன், அம்மா மகள், இந்த உறவுகள் கூட புனிதம்லாம் கிடையாது. தயவு செய்து ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. உங்களுக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த புள்ள வந்து உங்களுக்கு உங்ககிட்ட இப்போ உங்கள் மூலமாக பிறந்த ஒரே காரணத்தினால மட்டுமே அவர்கள் உங்களுக்கு சொந்தம் கிடையாது. அவங்க உங்கள் ப்ராப்பர்ட்டி கிடையாது. அதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அப்போ ப படிக்க வச்சேன், சோறு போட்டேன்னு, அது உன் கடமை. அந்த பிள்ளையா வந்து உன்கிட்ட கேட்டுச்சு என்னை பெற்றுக்கோ அப்படின்னு, நீ உனக்கு இல்லற சுகம் வேணும்னு நீ சந்தோஷமாக இருந்த விளைவாக குழந்தை பிறந்தது. அப்போ அதை வளர்க்க வேண்டிய பொறுப்பு உனக்கு தான். அந்த பிள்ளைய படிக்க வைக்க வேண்டியது, வளர்க்க வேண்டியது, சோறு போட வேண்டியது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்க வேண்டியது எல்லாமே உன் கடமை. சரியா? அதுக்கு தான் பேர், அதுக்கு பேர் பெற்ற கடன். நீ பெற்றதுனால அந்த ஒரு கடன் வாங்கிட்ட, அந்த கடனை ஒரு இருபது வருஷமாக த இன்ஸ்டால்மெண்ட்டில் நீ கட்டி தான் ஆகணும். சரியா? அந்த இன்ஸ்டால்மெண்ட்டை கட்டினதுனாலேயே அது எனக்கு சொந்தம்லாம் நீ சொல்ல முடியாது. அது நீ வாங்கின கடன். அந்த புள்ள பிறந்த அன்றைக்கே உனக்கு இருபது வருஷம் இஎம்ஐ அது வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அதை தாண்டி அதாவது உறவுகளில் அன்பு பாசம்லாம் இல்லைன்னுலாம் நான் சொல்ல வரலங்க. அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, ஆனால் எல்லாமே ஒரு லிமிட்டு தான் இருக்குது. எல்லா மனிதர்களும் சுயநலவாதிகள் தான். எல்லோ எல்லா மனிதர்களும் தன்னை பற்றி தான் யோசிப்பாங்களே தவிர தனக்கு போக தான் மற்றவங்கள பற்றி யோசிப்பாங்க. சரியா? அப்படிலாம் கிடையாது சார். த தனக்கு இல்லாவிட்டாலும் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து இன்னொருத்தர் பார்ட்னருக்கு கொடுத்து அப்படின்னு அதெல்லாம் வரும். உடனேலாம் வராதுங்க. அதெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகும்போது தான் அந்த உறவுகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பழகி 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 முதல்ல ஒரு உறவு ஏற்படுவது என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது கொஞ்சம் உங்களுக்கு பச்சையாக தோணுச்சுன்னா வச்சுக்கிங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது முதலில் தொடங்குவது செக்ஸில் தான் தொடங்கும். சரியா? நாம் சினிமாவில் பார்க்குற அந்த ரொமான்டிக் லவ்வெல்லாம் வந்து உலகத்துலலாம் கிடையவே கிடையாது. அப்போ உண்மையானது என்ன? புறத்தோற்றம், பாலியல் ஈர்ப்பு, இதை வைத்து தான் ஒரு உறவு தொடங்கும். அந்த உறவு தொடங்கும் போது அதனால தான் கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அடிச்சுக்கிட்டு நாறுவாங்க. அது லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, முதல் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அடிச்சுக்கிட்டு நாறுறதுக்கு காரணமே என்னென்னா, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தருக்கு சரியாக தெரியாது. பர்சன் இல்லை சார் லவ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்படிலாம் அண்டர்ஸ்டாண்ட்லாம் பண்ணட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது, தப்புலாம் சொல்லல. ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேறு, real life twenty four hours அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வேறு. புரியுதுங்களா? காதலிக்கும் போது அந்த ஆண் எப்போதுமே பேண்ட்டு சட்டையோடு தான் பார்த்துருப்பாங்க அந்த பொண்ணு. இவன் அந்த பொண்ணை வந்து எப்போதுமே சுடிதார் சாரி அப்படின்னு நீட்டாக ட்ரெஸ் பண்ணி தான் பார்த்துருப்பான். வீட்டில் அழுக்கு நைட்டியோடவும் அழுக்கு லுங்கியோடவும் அதே நபரை பார்க்கும்போது அந்த அட்ராக்ஷன் போயிடும். புரியுதுங்களா? அந்த பீச்சு பார்க்கிலலாம் சுற்றும் போது வண்டியில் போகும்போது இருந்த அட்ராக்ஷன் வந்து ஒரு அந்த கவர்ச்சி எல்லாமே எங்கே எப்போ காணாமல் போயிடும்னா, வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் அழுக்கு நைட்டி, அழுக்கு லுங்கி, இல்லை அழுக்கு ஷார்ட்ஸு, அப்படி ஒருத்தரை ஒருத்தர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பார்க்கும்போது அந்த அட்ராக்ஷன் போயிடும். அதனால தான் பார்த்தோம்னா இந்த சண்டைகள்லாம் வர்றது. ஏன்னா ஒருத்தர் நான் எதிர்பார்த்தது இது இல்லையே, இது வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி தான் என்ன ஆகும், ஒரு எரிச்சல் வரும். இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் நாள் ஆகும்போது ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சரி இவன் இப்படி தான், சரி இவன் இப்படி தான், நாம் இந்த இடங்கள்ல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம், அவள் அந்த இடத்துலலாம் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி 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 என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கும் போது தான் வண்டி கொஞ்சம் ஸ்மூத்தாக ஓட ஆரம்பிக்கும். நடுவில் கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் பிறந்துட்டாங்கன்னா இன்னும் ஈஸி. அந்த ஒரு குழந்தைக்காகவாது ஒரு காமன் காசில் ரெண்டு பேரும் ஒன்று சேர வேண்டிய வரும், ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய வரும். ஸோ இப்படி போகும்போது தான் அந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். ரிலேஷன்ஷிப் வந்து ஆரம்பத்திலேயே ஒருத்தர் ரொம்ப கேரிங்காக இருக்காங்கன்னா கொஞ்சம் கமிட் ஆகிறதுக்கு யோசிங்க. ஏன்னா இவ்வளோ கேரிங்காக இருக்காங்களா, இதை விட ஒரு ஆள் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி பீப்புள் தான் வந்து பயங்கர டாக்ஸிக்காக இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா உங்களை தன்னுடைய ப்ராப்பர்ட்டியாக நினச்சிருவாங்க.
இது என்னோடய ப்ராப்பர்ட்டி, நான் தான் கேர் பண்ணி கேர் பண்ணி வச்சுருக்கேன், இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தில் நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இல்லை எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு கொஞ்சம் கேப் வேணும், கொஞ்சம் பிரேக் வேணும், எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலே, அந்த ஸ்பேஸ் கேட்டிங்கனாலே அவங்களால தாங்க முடியாது. அதுதான் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புன்றது. அது வந்து இந்த ஸ்பேஸ் கேட்டாலே தாங்க முடியாதுன்னு ஒரு கட்டம் வருது பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனையே. அப்போது அது எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் நாம தான் கவனமாக இருக்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்பு எப்படி டாக்ஸிக்காக மாறும் அப்படிங்கிறது எப்படி ஆகிடும்னா, கடைசியில் ஒரு கட்டத்துக்கு மேலே வேறு வழி இல்லாமல் அந்த டாக்ஸிசிட்டியை அக்செப்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னொரு பார்ட்னர் தள்ளப்படுவார். அது ஒரு சில இடங்களில் ஆணாக இருக்கலாம், ஒரு சில இடங்களில் பெண்ணாகவும் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பெண்கள் தான் அதில் தள்ள அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு போகிறது இந்தியாவை பொறுத்தவரை பெரும்பாலும் பெண்கள் தான். ஆண்கள் இருக்கலாம், ரேர் ரேர் கேசஸ் இருக்கும், one in thousand, one in ten thousand அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புன்றது இல்லாமல் இருக்குன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்ப்பீங்க, ரெண்டு பேருக்குமே ஸ்பேஸ் இருக்கும். அந்த ரெண்டு பேருக்குமே ஸ்பேஸ் இருந்தால் தான் அது வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப். அந்த ரிலேஷன்ஷிப் தான் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். நீண்ட நாள் நிலைக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்பேஸ் கொடுக்குறதா இருக்கும். சரி, காலையில் அவங்க டி பிஸியாக இருப்பார், இல்லை காலையில் ஒய்ஃப் வந்து இப்படி இருப்பாங்க, அந்த நேரத்தில் நம்ம போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பேஸில் தலையிட ஆரம்பிச்சிங்க, அந்த இடத்துக்குள்ளெல்லாம் போய் போய் மூக்க நுழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரிலேஷன்ஷிப் வந்து அப்போ தான் அதோட ரியல் ஃபேஸை காட்ட ஆரம்பிக்கும். ஸோ எப்போதுமே ரிலேஷன்ஷிப்புன்றது வந்து பாண்டிங்கில் வரல, அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. ரிலேஷன்ஷிப்புன்றதே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் வருது. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நமக்காக இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு தான் பாண்டிங்காக மாறுது. புரியுதுங்களா? பாண்டிங் எப்போ மாறுதுன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இவ்வளோலாம் பண்ணுறாங்கன்றதை ரிலே ரியலைஸ் பண்ணும்போது தான். ஆனால் சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, நீ எதையுமே கவலைப்படாது, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. கேட்க நல்லாயிருக்கும். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ எதையுமே செய்யக்கூடாது, நீ எதையுமே யோசிக்கக்கூடாதுன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? ரெண்டு முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு வித்தியாசம் தெரியாது. நீ எதுவுமே பண்ண வேணாம், எல்லாம் நானே பார்த்துக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னால் அவங்க வந்து நம்மளை ஒரு வேலைக்காரன் மாதிரி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். வேலைக்காரன் மாதிரியோ வேலைக்காரி மாதிரியோ, அது வேறு அப்பப்போ டிஸ்கிளைம் பண்ண வேண்டியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் சொல்லி காட்டுவாங்க, எல்லாம் உனக்கு நான் இதை இவ்வளவும் பண்ணனே அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. பிரேக் வந்ததுன்னா புரியுதா? எப்போ எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு ஒரு ஆள் சொல்லும்போது நீங்கள் சரின்னு அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது அந்த ரிலேஷன்ஷிப் போட்டு விலகலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை கொஞ்சம் விலகி நிற்போம், ரொம்பலாம் வேணாம், ஒரு ஒரு மாதம் ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாமே, கொஞ்சம் விலகி இருப்போமே அப்படின்னு சொன்னால் கூட நான் உனக்கு என்னெல்லாம் செஞ்சேன், உனக்கு நன்றியே இல்லை அப்படின்னு பழிய பூரா தூக்கி உங்கள் மேலே போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த படத்தை பற்றி நான் இப்போ பேசலை. இப்போ பொதுவாக இந்த படத்தில் இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை அவ்வளோ அருமையாக டெபிக் பண்ணியிருக்காங்க. ஸோ நேரம் இருந்தால் அந்த படத்தை பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா ஒரே நாளெல்லாம் அதை விட்டு வெளியே வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கு அன்பை விட தன்னுடைய ஈகோ தான் முக்கியமாக இருக்கும். இந்த டாக்ஸிக்காக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அன்போ ச சகிச்சு போகிறதோ பாண்டிங்கோலாம் முக்கியம் கிடையாது. அவங்களை பொறுத்தவரை ஈகோ தான் பெருசாக இருக்கும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, என்னையை நீ ரிஜெக்ட் பண்ணுவியா அப்படின்ற இடத்துக்கு தான் அவங்க போவாங்க. இந்த என்னையை ரிஜெக்ட் பண்ணுவியா அப்படின்ற ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா? அப்போ வந்து சுத்தமாக மூளை வேலை செய்யாது. மேலும் மேலும் இன்னும் கடுமையாக அந்த முட்டாள்தனமான வேலைகள்லாம் செய்வாங்க. ஸோ இதை குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் எனக்கு புரிஞ்ச என்னுடைய ஃபீலிங்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.